படம் நல்லா தான் இருந்தது. ஃபேமிலி படம், ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
படம் வேற மாதிரி இருக்குது. தனுஷ் நல்லா கெத்துதான்.
ஒரு மாதிரி பண்ணிட்டாப்புல தனுஷ், அவ்வளோதான்.
படத்துல தனுஷ் வேற மாதிரி பண்ணிட்டாரு.
எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கௌதம் மேனன் மாரி ஆரம்பத்துலேருந்து முடிக்கிற வரையும் கதையாக சொல்லிட்டு வராரு. சத்தியமாக நல்லா இல்லைங்க.
வழக்கமான தனுஷ் படங்கள் மாதிரி இல்லையா இது?
இல்லை, என் படமே இது தனுஷ் படம் மாரியே இல்லை. இது தெரியாமல் அவரை யாரோ டேரக்டர், நல்ல டேரக்டர் நம்ப வச்சிருக்காங்க. படமாக எடுத்து கொள்றாரு எங்களை. தயவு செஞ்சு.
ராயன் எடுத்தாரானே, அதை கம்பேர் பண்ணல எப்படி இருக்கு?
அதுவே தேவலாங்க. இது ரொம்ப படு மொக்கையாக இருக்குது. வேற ஒன்றும் சொல்கிறேன்.
நல்லா இருக்கு சார்.
படம் என்ன ஆக்டிங் பிடிச்சிருந்துச்சா? டைரக்ஷன் பிடிச்சிருந்துச்சா?
தனுஷ் நல்லா பண்ணியிருக்காருங்க. தனுஷ் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. அங்க அகிம்சை தான், அகிம்சை நல்லா இருக்கு.
மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்க?
படம் சூப்பராக இருந்துச்சுங்க, வந்து பாருங்க. கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. நல்லா இருக்கு படம், சந்தோஷமா இருக்கு. கொடுத்த காசுக்கு சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
ப்ரோ நல்லா தான் இருந்துச்சு படம். ஓகே தான்.
படத்தில் அது டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு? ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
படத்தில் வேற என்ன படத்தில் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? தனுஷோட ஆக்டிங், டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
தனுஷோட ஃபேன் நான், அதனால படம் சூப்பராக இருந்துச்சு. டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு. 2 டைம்ஸ் பார்க்கலாம்.
என்ன படத்தில் மெசேஜ் சொல்கிறாங்க படத்தில்?
படத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருக்காம அப்பா அம்மா கூட இருந்து சேர்ந்துருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
படம் நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டிமெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
மெசேஜ் என்ன, ஒரு கிராமத்தில் நல்லா போகிற மாரி கொடுத்துருக்காங்க.
பிடிச்சிருக்கா படம்?
பிடிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிராமத்து ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
பார்க்கலாமா?
நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் வந்தோம். நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
படம் நல்லா இருக்குங்க, ஒரு தடவை பார்க்கலாம்.
என்ன மெசேஜ் சொல்கிறாங்க படத்தில்?
அஹிம்சையை சொல்கிறாங்க, அடாவடி செல்லாது, பொறுமையாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
தனுஷோட ஆக்டிங் எப்படின்னா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஏதோ சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலி பார்க்குற மாதிரி நல்லா இருந்துச்சு.
படத்தில் மெசேஜ் என்ன சொல்கிறாங்க?
மெசேஜில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் எப்படி மக்கள் வாழ்கிறாங்க அதை பற்றி சொல்கிறாங்க.
படத்தில் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
எனக்கு வந்து அது எல்லா அந்த காலத்து பொருட்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதாங்க.
மோட்டிவேஷன் படமா, மாஸ் படமா?
ரெண்டுமே சொல்லாங்க. ஃபைட்டு அப்பப்போ ஃபைட் வந்தாலும் அது ஆனால் நல்லா இருந்துச்சு ஓவராலாக.
நல்லா இருக்குங்க. ஐயா கொஞ்சம் சொல்லிட்டு போங்க, கொஞ்சம் சொல்லிட்டு போங்க.
நல்லா இருக்கு.
படுமொக்க படம், படுமொக்க, படுமொக்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
போய் சொல்றாங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும், ஒரு டைம் பார்க்கலாம்.
எல்லாருக்குமே பிடிக்குமா அந்த படம்?
எல்லாருக்குமே பிடிக்கும், ஃபேமிலிஸ் பிடிக்கும்.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். ஃபுல்லாக பார்க்கலாம், நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிடிக்கும். ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம், எல்லாருமே நல்லா பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.